Praise the Lord. நாள் நாற்பத்தி மூன்று தியான பகுதி யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மற்றும் முப்பத்தி ஆறாவது அதிகாரம். முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் ஆண்டவராகிய தேவன் நாற்பது நாளளவும் மோசேயிடத்தில் பேசின வார்த்தைகளை மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவிக்கிறார். அவர் ஜனங்களை நோக்கி, ஆறு நாள் வேலை செய்ய வேண்டும் என்றும் ஏழாவது நாள் பரிசுத்த நாளாய் ஆசரிக்க அந்த நாளில் ஓய்ந்திருக்க வேண்டும் என்றும் அதில் வேலை செய்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் ஓய்வு நாளில் எந்த நெருப்பும் மூட்டக்கூடாது என்பதாக கர்த்தர் கட்டளையிட்டதாக சொல்லுகிறார். அப்படி என்றால் ஓய்வு நாளில் வேலை மாத்திரமல்லாமல் உணவுக்காக எந்த ஒரு ஆயத்தமும் செய்யக்கூடாது என்றும் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். அப்படி இருந்த நாளில் ஜனங்கள் உணவுக்கு என்ன செய்வார்கள் என்றால், வனாந்தரத்தில் செல்லும் வரை இவர்களுக்கு ஆறாவது நாளில் ஏழாவது நாளுக்குரிய உணவு சேர்த்தே கொடுக்கப்படும். அதை அவர்கள் ஆயத்தப்படுத்தி மறுநாளுக்காக வைத்து வைக்க வேண்டும். அப்படி ஓய்வு நாளில் வேலை செய்கிற எவனும் கொல்லப்பட வேண்டும் என்பதாக ஓய்வு நாள் சட்டங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. மேலும் மோசே ஜனங்களை நோக்கி, உங்களுக்கு உண்டானதிலே கர்த்தருக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துங்கள், மனமுள்ளவன் எவனோ அவன் அதை கொண்டு வரட்டும் என்றார். இதில் மோசே உங்களுக்கு உண்டானதில் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள் என்பதாக சொல்லுகிறார். அதாவது காணிக்கை என்பது நம்மிடத்தில் எவ்வளவு இருக்கிறதோ அதிலிருந்து நாம் எடுத்து செலுத்த வேண்டுமாம். எனவே நம்முடைய நிலை என்ன, நம்முடைய கையின் பிரயாசங்கள் என்ன, நமக்கு தேவன் கொடுத்தவைகள் என்ன என்று பார்த்து அதிலிருந்து நாம் தேவனுக்கென்று எடுத்து கொடுக்க வேண்டுமாம். அதுவும் எல்லாரும் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையை சொல்லாமல் யார் கொடுக்க வேண்டும் என்று மன விருப்பம் உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்கள் கொடுக்க வேண்டுமாம். அப்படி என்றால் நாம் காணிக்கை செலுத்தும் பொழுது ஒரு மன விருப்பத்தோடு கூட நாம் அதை தேவனுக்கு செலுத்த வேண்டும். அதை கடைமுறையாய் செலுத்தப்படும் பொழுது அது ஒரு பெரிய காரியமாய் தேவனுடைய சமூகத்தில் பார்க்கப்படுவதில்லை. மேலும் மோசே காணிக்கையாக என்ன கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பெரிய பட்டியலை இதை சொல்வதை நம்மால் பார்க்க முடியும். அக்காலத்தில் அவர்களுக்கு பணம் தேவைப்படவில்லை, பொருட்களே தேவைப்பட்டது. எனவே மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் இன்னென்ன பொருள் தேவைப்படுகிறது, அதை வைத்திருக்கிறவன் எவனோ, எவன் இருதயத்தில் ஏவப்படுகிறதோ அவன் அவைகளை செலுத்தலாம் என்பதாக சொல்லுகிறார். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் மோசேயின் சமூகத்தை விட்டு புறப்பட்டார்கள். அதாவது இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் எல்லா ஜனங்களும் மோசேயை விட்டு சென்று விட்டார்கள். பின்பு எவர்களை அவர்கள் இருதயம் எழுப்பி எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்திற்கும் பரிசுத்த வஸ்துக்களுக்கும் ஏற்றவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொண்டு வந்தார்களாம். அதாவது எல்லாருக்கும் முன்பாக பொதுவாக அறிவிக்கப்பட்டது. அவைகளை கேட்டு எல்லாரும் இல்லத்திற்கு சென்று விட்டார்கள். அவைகளுக்கு பிற்பாடு யாருடைய இருதயத்தில் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஏவுதல் இருந்ததோ, யாருடைய ஆவி எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று உற்சாகப்பட்டதோ அவர்கள் எல்லாரும் காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்தார்களாம். இதில் மூன்று வகையான காணிக்கைகளை நம்மால் பார்க்க முடியும். முதலாவது ஆசரிப்பு கூடாரத்தினுடைய காணிக்கை. அதாவது சபை கட்டுவதற்கான கட்டிடத்திற்கான காணிக்கைகளை ஜனங்கள் செலுத்தினார்கள். இரண்டாவதாக அதன் சகல ஊழியத்திற்குரிய காணிக்கை. இது எதை காண்பிக்கிறது என்றால், சபை என்று இருந்தால் அதில் அநேக ஊழியங்கள் நடைபெறும். எனவே இந்த ஊழியத்துடைய தேவைகளுக்காக நாம் கொடுத்து தாங்கலாம். மூன்றாவது பரிசுத்த வஸ்திரங்களுக்கும் ஏற்றவைகள். இதில் எதை குறிக்கிறது என்றால் ஊழியக்காரர்களை, ஊழியக்காரருடைய தேவைகளை குறிக்கிறது. காரணம், பரிசுத்த வஸ்திரத்திற்கு தேவையானவைகளை கொண்டு வந்தார்கள். அந்த பரிசுத்த வஸ்திரம் யாருக்கு என்றால் பிரதான ஆசாரியர்களுக்கும் அவருடைய குமாரனாகிய ஆசாரியர்களுக்கும் உரியவைகளாகும். எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் சபையின் கட்டுமான பணிக்காக நாம் கொடுத்து தாங்க வேண்டும். சபையின் மூலமே செய்யப்படுகிற எல்லா ஊழியங்களுக்கும் நாம் கொடுத்து தாங்க வேண்டும். அதே சமயத்தில் சபையில் தேவன் நியமித்த ஊழியக்காரருடைய தேவைகளுக்காகவும் நாம் கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். மேலும் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, கர்த்தர் பெசலேலையும் அகோலியாப்பையும் தெரிந்து கொண்டு அவர்களை தேவ ஆவியினால் நிரப்பினார் என்பதாக சொல்லுகிறார். மேலும் கர்த்தர் அவர்களுக்கு போதிக்கும் வரத்தை அருளினதாகவும் சொல்லுகிறார். அதாவது இவர்கள் எல்லா வேலைகளும் செய்வதற்கு தேவ அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டது மாத்திரமல்லாமல் போதிப்பதற்கான வரங்களையும் பெற்றார்களாம். காரணம், இந்த ஆசரிப்பு கூடாரத்துடைய பணிகளை இவர்கள் இருவர் மாத்திரம் செய்யவில்லை. இவர்கள் மேலிருந்து திட்டமிடுகிறவர்களாகவும் இவர்கள் அநேகருக்கு கட்டளை கொடுத்து அநேக ஜனங்களை வேலை வாங்குகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு எல்லாருக்கும் அவர்களை சரியை போதிக்கத்தக்கதான ஞானம் வேண்டும். எனவே கர்த்தர் அவர்களை ஞானத்தின் ஆவியினாலும் யாருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதனால் போதிக்கும் வரத்தையும் கர்த்தர் அவர்களுக்கு அருளினாராம். முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டு வந்த எல்லா காணிக்கை பொருட்களையும் இவர்கள் மோசேயிடத்திலிருந்து வாங்கி தேவன் தங்களுக்கு கட்டளையிட்ட ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கான கட்டுமான வேலையை துவங்க ஆரம்பித்தார்கள். இதை இவர்கள் இருவர் மாத்திரம் செய்யாமல் இவர்கள் கூட பணி செய்ய அநேகருடைய இருதயத்தை கர்த்தர் ஏவி எழுப்பியிருந்தார். யாரெல்லாம் ஞான எழுப்புதல் அடைந்தார்களோ அவர்களெல்லாம் இவர்களோடு கூட உடனிருந்து அந்த வேலைகளை செய்தார்களாம். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் ஞான எழுப்புதல் அடையும் பொழுதே சபையில் காணப்படுகிற எல்லா ஊழியத்திலும் அவர்கள் பங்கு பெறுவார்கள். சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் அவர்கள் ஆலயத்திற்கு அழைத்து வருவார்கள். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவார்கள், அவர்களுக்காக ஜெபிப்பார்கள். எனவே இந்த நாட்களில் சபையானது ஞான எழுப்புதல் அடையும்படி ஜெபிக்க வேண்டியது கடமையாயிருக்கிறது. அப்பொழுது வேலை செய்கிறவர்கள் மோசேயை நோக்கி, கர்த்தர் செய்யும்படி கற்பித்த வேலைக்கு வேண்டியதற்கும் அதிகமான பொருட்களை ஜனங்கள் கொண்டு வருகிறார்கள் என்றார்கள். அதாவது ஆண்டவராகிய தேவன் என்னென்ன செய்ய சொல்லி கட்டளையிட்டாரோ அதற்குரிய எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு தேவன் கொடுத்த திட்டத்தை பார்க்கிலும் அதிகமான காணிக்கை வருகிறது என்பதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது மோசே இனி யாரும் காணிக்கை செலுத்த வேண்டாம் என்பதாக கட்டளையிட்டு சொல்லுகிறார். இது எதை காண்பிக்கிறது என்றால், தேவனாகிய கர்த்தர் ஒரு திட்டம் கொடுக்கிறார் என்றால் அந்த திட்டத்திற்காக ஜனங்கள் காணிக்கை கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த திட்டம் முடிவடைந்து விட்டதென்றால் அதற்கு பின்பு அந்த திட்டத்திற்காக நாம் காணிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் வேறு சில காரியங்களுக்காக அந்த காணிக்கைகளை கொடுக்கலாம். இங்கே தேவன் இவர்களுக்கு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும்படி கட்டளையிட்டார். எனவே ஜனங்கள் அதற்குரிய தேவைக்காக காணிக்கை கொடுத்தார்கள். அந்த வேலைகளுக்கு போதுமான காணிக்கை வந்தவுடன் அவர்கள் அந்த காணிக்கை நிறுத்திவிட்டார்கள். மோசே ஜனங்கள் கொடுத்த காணிக்கை போதும் என்பதாக சொல்லி ஜனங்களை கட்டளையிடுகிறார். காரணம் என்னவென்றால், செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் போதுமான பொருட்கள் இருந்ததும் அல்லாமல் அதிகமாகவும் இருந்தது. அதாவது என்னென்ன திட்டங்களை தேவன் கற்றுக் கொடுத்தாரோ அது எல்லாவற்றையும் செய்வதற்கு அதிகமாக அங்கு இருந்தது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பெசலேலும் அகோலியாப்பும் ஞானத்தின் ஆவியினால் போதித்து அந்த வார்த்தையின்படியே ஞான எழுப்புதல் அடைந்தவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட துவங்கினார்கள். ஆசரிப்பு கூடாரத்தை எழுப்புவதற்கு எதற்கு அபிஷேகம், வரம் என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது. காரணம் என்னவென்றால், ஆண்டவராகிய தேவன் ஆசரிப்பு கூடாரம் எப்படி இருக்கும் என்பதை மோசேக்கு தரிசனத்தில் காண்பித்திருக்கிறார். இப்பொழுது மலையில் மோசே பார்த்தவைகளை அதன்படி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டார். மோசேக்கோ வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவதற்கான வழிமுறைகளும் செய்ய வேண்டிய பொருட்களை குறித்த விவரங்களும் தெரியாது. எனவே மோசே பார்த்தபடி செய்யும்படிக்காக ஆண்டவராகிய தேவன் இரண்டு நபர்களை அதற்கென்றே அபிஷேகம் பண்ணியிருந்தார். இவர்கள் ஆண்டவராகிய தேவன் எதை மோசேயிடத்தில் காண்பித்தார்களோ அதை தேவ ஆவின் வெளிப்பாட்டினாலும் ஞானத்தினாலும் அவர்கள் அவைகளை ஒரு மெய்யான ஆசரிப்பு கூடாரமாக உருவாக்கினார்கள். நமக்கு அபிஷேகம் எதற்கு என்றால், தேவன் வெளிப்படுத்துகிற காரியங்கள், தேவன் பேசுகிற காரியங்கள், அதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு அபிஷேகம் தேவை. வாசிக்கிற வேத வசனம் பரிசுத்தாவினால் எழுதப்பட்டது. இதை நாம் வாசித்துக் கொண்டே இருப்போம் என்றால் அவைகள் நமக்கு புரியாது. இந்த வசனங்கள் நமக்கு புரிய வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு ஒரு அபிஷேகம் தேவை. பரிசுத்த ஆவியானவரே ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்து இந்த வேத வசனங்களை எழுதினார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருப்பார் என்றால் நாம் வேதம் வாசிக்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாய் கற்றுக் கொடுத்து நடத்துகிறவராய் இருக்கிறார். எனவே அபிஷேகம் என்பது நாம் அந்நிய பாஷையில் பேசுவதற்கு மாத்திரம் என்று நினைக்காமல் நாம் வேத சத்தியங்களை அறிந்து கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் மிகவும் முக்கியம் என்பதாக வேதவசனம் சொல்லுகிறது. இவர்கள் தேவனுடைய விசேஷித்த ஞானத்தையும் அபிஷேகத்தையும் வரங்களையும் பெற்றுக்கொண்டு தேவன் தங்கள் கொடுத்த பணியாகிய ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கான தங்கள் வேலைகளை துவங்கினார்கள். வாசித்த இந்த அதிகாரங்களின்படி கர்த்தர் ஜனங்களாகிய நாம் இப்பொழுது காணிக்கை செலுத்தினாலும் அதை மன உற்சாகத்தோடு செலுத்தி நம்மை சூழ இருக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் உதவி செய்யும்படி நம் இருதயத்தில் ஒரு விருப்பம் உண்டாகி நம்முடைய ஆவியில் ஒரு உற்சாகம் இருக்கும் என்றால் அவைகள் நாமாக அல்ல, தேவன் நமக்குள் அந்த உற்சாகத்தை, அந்த உணர்வை தருகிறார் என்பது அதன் அர்த்தமாகும். எனவே கர்த்தர் அப்படி நமக்கு உணர்த்தும் பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாக அதற்கு கீழ்ப்படிந்து அதை செய்ய வேண்டியது நம்முடைய கடமைகளாகும். மேலும் பெசலேலும் அகோலியாப்பும் ஞானத்தின் ஆவியையும் போதிக்கும் வரத்தையும் பெற்றுக்கொண்டு தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றினதைப் போல ஆண்டவர் நம்மை கொண்டு என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு தேவ ஆவியின் அபிஷேகமும் ஊழிய வரங்களும் ஆவியின் கனிகளும் மிக அவசியமானதாகும். எனவே நாம் அபிஷேகத்திற்காக ஜெபித்து அபிஷேகத்தை நிரப்பப்பட காத்திருப்போம். ஆண்டவராய் கர்த்தர் நம்மை தம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பி எதற்காக நம்மை உருவாக்கினாரோ அந்த சித்தத்தின் பாதையில் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.